எல்லாத்தையும் சாப்பிட்டு.
என்னோட
நேத்து ஒயிட் தரலையே நாங்க.
என்ன மேடம்? ஹலோ மேடம், என்ன உங்க அலர்ஜி உங்களுக்கு? என்ன அலர்ஜி? எப்போ?
இது சாப்பிட்ட உடனே.
எவ்வளோ நேரம்?
அதாவது மத்தியானம் சாப்பிட்டேன்னா சாயங்காலம் வயிறுல ஒரு மாதிரி ஆகும்.
சரி, இதை சாப்பிடக்கூடாது.
கிர்னி பழம், கேண்டலூப்ஸ்,
இனிக்குமா? இனிக்குமா?
லேசாயிடும்.
இது சாப்பிடு இனிக்குமா? லேசாக
musk melon, musk melon
நான் என்ன சுகர் போட்டு தான் சாப்பிடுவேன்.
ஐயோ
அதில் வேற சுகர் போடு.
பாரப்பா பாரப்பா, உங்க நாட்டு ஆளுங்க ஆஸ்மா இருக்கு மேடம்க்கு, மூட்டு வலி, ஸ்கையட்டிக்கா, இது லேசருமா சீனி போட்டு சாப்பிடுவாங்களா?
ஆஸ்துமா சார், வாட்டர் மெலன் ஜூஸில் சீனி போட்டு தருவாங்க சார் எங்கள் ஊரில்.
ஏன் விட்டீங்க மேடம்? சாப்பிட முடியாதனால விட்டீங்க, இல்லை அப்படியே சாப்பிட்டு இருப்பீங்க. முடியாது மேடம், இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் சுகர் மேடம், சுகர். இந்த பொடிப்பாங்க ஓடுறப்பங்க அவங்க சாப்பிடலாம், நம்மளாம் சாப்பிடக்கூடாது. இதுவும் சாப்பிடக்கூடாது மேடம், சாப்பிடக்கூடாது. சுகர் கொஞ்சம் கூட சாப்பிடக்கூடாது, உங்க பாடி ரிஜெக்ட் பண்ணுது.
கொஞ்சம் இவ்வளோ சாப்பிட்டாலே போதும்.
சரியா?
மேடம் சத்தம் போடாதீங்க மேடம், ப்ளீஸ்.
இதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன்? புளிக்கும்,
என்ன சொல்றாரு கவனிங்க.
இதெல்லாம் புளிக்கும். பொம்பளைங்க இந்தோனேஷியாவில் பொம்பளைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க ப்ரைவேட் பார்ட் எஃபெக்ட் பண்ணுமா இந்தோனேஷியாவில்?
ஆசிட் ஆசிட்.
இல்லை மேடம். இங்கே வந்து மேடம் நான் டெஸ்ட் பண்ணேன், இது ரெண்டு தான் நான் சாப்பிட விடுவேன், இதெல்லாம் நான் சாப்பிட விட மாட்டேன். இது இதெல்லாம் வேண்டாம், ஃப்ரூட்ஸ் வேண்டாம், கொய்யாப்பழம் ஓகே. இல்லை யார் சோறு வாங்கினது? யார் சோறு கொண்டு வந்து? வாங்க
என்ன டேப்லெட் எடுத்துட்டு வர சொன்னீங்க?
இன்னைக்கு ஒரு allergy healing.
அலர்ஜி. இங்கே சாப்பிட்ற டேப்லெட்ஸ் அப்படியே எடுத்துட்டு வாங்க.
வைங்க, வாங்க
இங்கேயா இங்கேயா இங்கே வைங்க.
Thank you.
ம்.
ரொம்ப நேரமாக கையில் வச்சுருந்தேன்.
பாய்க்கு வேண்டாம். ஐஸை ஹீல் பண்ணி அதை பாய் பண்ணணும். ஐஸை ஹீல் பண்ணும், கிட்னியை ஹீல் பண்ணும். இப்படி வாங்க மேடம், நீங்கள் எப்படி வாங்க, நீங்கள் நில்லுங்க, நீங்கள் நில்லுங்க, அங்கே போங்க. நேற்று உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தோம், செஞ்சீங்களா? முள்ளங்கி சமைச்சு கூட சொன்னோம், நீங்கள் இல்லையா? யார் முள்ளங்கி சமைச்சு சொன்னோம்? யார் அவங்க?
முள்ளங்கி கீரை எடுத்து வந்தீங்க நேற்றுக்கு.
சல்ஃபர் அலர்ஜி. சல்ஃபர் அலர்ஜியா?
ஆ
allergy சாப்பிட்டேன், கீழே வச்சிருக்கேன், சாப்பிட்டேன்.
sulphur allergy. சாப்பிட்டு நல்லா இருக்காங்க.
சார் கீழே சாப்பிட சார், சாப்பிட்டாச்சு சார், நாங்கள் நல்லா இருக்கிறோம் இப்போ.
வாங்க. நம்ம இப்படிலாம் ஒரு மரியாதை இருக்க ஒருத்தனுக்கு.
பக்கத்திலே விடல.
சல்ஃபர் சார், நான் தான் சல்ஃபர் சொல்ல வந்தேன், உங்களுக்கு வேலை போட்டு போதானே.
பாடி கார்டு, லேடி பாடி கார்டு தான் இருக்கும்.
ஆ வாங்க. உங்களுக்கு சல்ஃபர் அலர்ஜி, வாயெல்லாம் வீங்கிரும். என்ன மேடம்?
சார் கொஞ்சம் சத்தம் போடாம கேளுங்க சார் ப்ளீஸ்.
வாயெல்லாம் வீங்கிரும், உடம்புலாம் தடுப்பாயிரும். நேற்று வந்தாங்க, அந்த முள்ளைங்கோ அதை கீரை கொண்டு வந்துட்டு உங்களை ஹீல் பண்ணோம். ஆமாம் இல்லையா மேடம்? ஆமாம். நான் போயிட்டு நீ சமைச்சு கொண்டு வாங்க சொன்னேன், கொண்டு வந்தீங்க.
கொண்டு வந்தேன் சார் காலையில்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
பிரச்சனை இல்லை.
இல்லை,
சாப்பிட்டு எவ்வளோ ஆச்சு இப்போ?
1 மணிக்கு சாப்பிட்டேன்.
பண்ணல, இன்னும் மிச்சம் இருக்கா?
இருக்கு, கீழே வச்சுருக்கேன்.
போய் வாங்க, வாஷ் பண்ணுங்க மேடம்.